தமிழன் என்ன கண்டுபிடிச்சான் என்று கேட்பவர்களே வாய்ப்பிளந்து பார்க்கும் பல வியப்பூட்டும் தமிழனின் கண்டுபிடிப்புகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். கல்லணை. உலகில் உள்ள அணைகளுக்கு முன்னோடியான கல்லணை கட்டப்பட்டு ஈராயிரம் ஆண்டுகள் முடியப் போகும் நிலையிலும் நொடிக்கு இரண்டு இலக்கம் கன அடி நீர் செல்லும் காவேரியை கரை புரண்டோடும் காட்டாற்றை தடுத்து கரிகாலன் அணை கட்டிய தொழில்நுட்பத்தை இன்றைய ஆங்கில அறிவியலாளர்களால் கூட கண்டறிய இயலவில்லை. கரிகாலன் என்ன ஆங்கில அறிவை பெற்றா கல்லணையை கட்டினான்? தஞ்சாவூர் பெருவுடையார் கற்கோயில். கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் அறுபத்தி ஆறு மீட்டர் உயரம் பதினைந்து தளங்கள் கொண்ட தஞ்சாவூர் பெருவுடையார் கற்கோயிலை ராஜராஜ சோழன் எவ்வாறு கட்டினான் என்பது புரியாத புதிர். கோயிலின் கடைக்கால் வெறும் ஐந்து அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. புவி ஈர்ப்பு மையத்தை கண்டறிந்து அதற்கேற்ப வெற்றிட அமைப்பில் கட்டப்பட்ட அறிவியல் நுட்பம் கொண்டது. சுமார் எண்பதாயிரம் கிலோ எடை கொண்ட ஒற்றை கல்லை எவ்வாறு கோயிலின் உச்சியில் நிறுவியிருக்க முடியும்? பாறையின் மேல் வரும் அழுத்தம் குறித்த சோதனைகளை ஆயிரம் ஆண்டுக்கும் முன்பே தமிழர்கள் கண்டறிந்துள்ளனர். அதன் அடிப்படையிலேயே ஒற்றை கல்லை உச்சியில் நிறுவி சிற்பிகள் கோயிலை உருவாக்கியுள்ளனர். கோயில் முழுவதும் ஒரே தன்மையான செந்நிறக் கற்களால் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதை இந்திய வழி தோன்றலாக சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. ஆங்கில வழியில் பயின்றவர்களாலும் அவர்களது அறிவியல் தொழில்நுட்பத்தாலும் இன்றளவும் கண்டறிய இயலவில்லை. மாமல்லபுரம். கடல் சீற்றத்திற்கு இடையே கடற்கரையோரமாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் பெரும் பாறை ஒன்றின் முகப்பை மட்டும் பட்டையாக செதுக்கி அதன் பின் உள்நோக்கி குடைந்த வகையில் உருவாக்கப்பட்டவையே மாமல்லபுரம் குடைவரை கோயில்கள். மாமல்லபுரத்தின் உச்சி கோபுரம் மட்டும் அறுபது அடி. கோபுரத்தை தாங்கும் வகையில் முதலில் தூண்கள் செதுக்கப்பட்டன. மாமல்லபுரத்தை உலக வழி தோன்றல் சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. அங்கோர்வாட் கோயில். உலகின் மிகப்பெரிய கோயிலை இரண்டாம் சூரியவர்மன் என்ற தமிழ் மன்னன் கம்போடியாவை கைப்பற்றிய போது அங்கு உள்ள அங்கோர்வாட் என்ற இடத்தில் இக்கோயிலை கட்டியுள்ளான். இன்று வரை உலகில் கட்டப்பட்ட வழிபாட்டு தலங்களிலேயே இதுதான் மிகப்பெரியது. திரும்பிய திசையெல்லாம் சிற்பங்கள். இந்த கோயிலில் நான்கு பக்க சுற்று சுவர்களும் முறையே மூன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர்கள் நீளமுடையவை. நாற்பது ஆண்டுகளில் இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டினால் கூட முன்னூறு ஆண்டுகள் ஆகும். இக்கோயிலின் முழு உருவத்தை காண வானத்தில் ஆயிரம் அடிக்கு மேல் சென்று அங்கிருந்து பார்த்தால் மட்டுமே இதை முழுமையாக காண முடியும். இதை முழுமையாக ஒளிப்படம் எடுக்க முடியும். இதன் முழு கட்டிடமும் அப்போதுதான் பதிவாகும்.
திருநள்ளாறு காரியீசன் கோயில். எந்த ஒரு செயற்கைக்கோளும் தமிழ்நாடு அருகில் உள்ள புதுச்சேரி திருநள்ளாறு கரியீசன் கோயிலுக்கு மேல் நேர் உள்ள வான்பகுதியை கடக்கும் போது மூன்று வினாடிகள் செயலிழந்து விடுகிறது. அதே நேரத்தில் செயற்கைக்கோள்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இதை பற்றி நாசா அறிவியலாளர்கள் ஆராய்ந்தனர். முடிவு வியப்பை தந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் கண்ணுக்கு தெரியாத கருநீல கதிர்கள் அந்த கோவிலின் மீது விழுந்து கொண்டே இருக்கிறது. இரண்டரை வருடங்களுக்கு ஒருமுறை நடக்கும் சனிப்பெயர்ச்சியின் போது இந்த கருநீல கதிர்களின் அடர்த்தி மிகவும் அதிகமாக இருக்கும். விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் செயற்கைக்கோள்கள் இந்த கருநீல கதிர்கள் பாயும் பகுதிக்குள் நுழையும் போது செயலிழந்து விடுகிறது. அதே நேரத்தில் செயற்கைக்கோள்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இன்றைய ஆங்கில அறிவியல் தொழில்நுட்ப செயற்கைக்கோள்களால் கண்டறியப்படும் காரியின் கதிர்வீச்சை கதிர்வீச்சு விழும் பகுதியை கண்டுபிடித்து அதற்கென ஒரு கோயிலையும் கட்டி கதிர்வீச்சுகள் மிகுதியாக விழும் நாட்களையும் கணக்கிட்டு அதற்கான நாளை சனிப்பெயர்ச்சி என்று அறிவிக்கும் தமிழர்களின் அறிவியல் திறமையை என்னவென்று சொல்வது? தமிழ் வழி கல்வி பயின்ற தமிழர்கள் செய்த செயலை ஆங்கில அறிவியல் தொழில்நுட்பத்தால் இன்றளவும் செய்யவும் முடியவில்லை, கண்டறியவும் இயலவில்லை. கடல் நடுவே ராமேஸ்வரம். கடலுக்கு நடுவே உள்ள ராமேஸ்வரம் தீவில் மலைகளோ பாறைகளோ கிடையாது. ராமேஸ்வரம் கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையானது. ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு அடி மிகப்பெரிய தூண்கள், ஐநூத்தி தொண்ணூறு அடி நீளம், நானூத்தி முப்பத்தைந்து அடி அகலம் கொண்ட உலகின் மிகப்பெரிய நடைமண்டபம் மற்றும் கற்கோயிலை எவ்வாறு உருவாக்கியிருக்க முடியும்? பெரும் பாறைகளை பாம்பனிலிருந்து கடற்கடந்து எவ்வாறு ராமேஸ்வரம் கொண்டு சென்றிருக்க முடியும் என்பதை ஆங்கிலம் பயின்ற அறிவாளிகள் கண்டறிந்து சொல்லட்டும். தொல்காப்பியமும் திருக்குறளும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இயற்றப்பட்ட தொல்காப்பியமே உலகில் உள்ள மொழிகளின் இலக்கண நூல்களுக்கு முன்னோடியாக விளங்குகிறது. தமிழ்நாட்டின் எல்லைகளை வரையறுத்து கூறியுள்ளது. ஓருயிர் முதல் ஆறறிவு உயிர் வரை பகுத்து கூறியுள்ளது. பன்னெடுங்காலத்திற்கு முன் இயற்றப்பட்ட இலக்கண நூல் அகத்தியம் என்று குறிப்பிடுவதன் மூலமாக தமிழில் தொன்மைக்கு சான்றாக இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன் இயற்றப்பட்ட உலக பொதுமறையான திருக்குறள் உலகின் இருபத்தி ஆறு மொழிகளில் வெளிவந்துள்ளது. ஆங்கிலத்தில் நாற்பது பேர் மொழிபெயர்த்துள்ளனர். தமிழ் மொழியின் சிறப்பை அறிந்த ஆங்கில மொழி அறிவு பெற்றவர்கள் தமிழ் மொழியை போற்றி கைகூப்பி வணங்குகின்றனர். இது போன்ற சொற்செழுமை வாய்ந்த நூல்களை ஆங்கிலத்தில் இயற்ற முடியுமா? அணு. அணுவின் அணுவினை ஆயிரங்கூறிட்டு அணுவின் அணுவினை அணுக வல்லார்க்கு அணுவின் அணுவினை அணுகலுமாமே. ஆசான் திருமூலர் சித்தர்களின் அறிவியலின்படி எண்ணிலடங்கா கோடி அண்டங்கள் பேரண்டங்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாக விளங்கி எல்லா படைப்புக்கும் அடிப்படையாக இருப்பது ஒரு அணு ஆற்றல். ஓர் அணுவை ஆயிரம் கூறாக்கினால் கிடைக்கும் அளவற்ற ஆற்றலையே சித்தர்களும் ஞானிகளும் பரமாணு என்று சொல்கிறார்கள். பரமாணு என்பது பிரிக்க முடியாத அணு என்பது பொருள். அந்த பரமணுவே பரந்து விரிந்து கிடக்கின்ற அண்ட பேரண்டங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறிந்து கூறியவர்கள் சித்தர்கள்.
அணுவை சுற்றி மின்காந்தம் அமைந்திருப்பதை கண்டறிந்து கூறியவர்கள் சித்தர்கள். அவ்வை பாட்டியும் அணுவை துளைத்து என்று பாடியுள்ளார். வானியல் அறிஞர். பூமி உருண்டை என்றும் சூரியனை சுற்றியே ஒன்பது கோள்கள் வலம் வருகின்றன என்றும் அதைத் தொடர்ந்து நிகழும் கும்மிருட்டு, முழுநிலவு மற்றும் பருவ மாற்றங்கள் என அனைத்தையும் அன்றே கணித்த வானியல் வல்லுநர்கள் தமிழர்களே. சிவன் கோயிலுக்கு சென்றால் அங்கே ஒன்பது கிரகங்களை நன்றாக கவனியுங்கள். அந்த சிலைகளின் மேல் கட்டப்பட்டுள்ள துணிகளின் நிறம் கோள்களின் நிறத்தை அடிப்படையாக கொண்டே இருக்கும். தமிழர்கள் என்றோ கண்டுபிடித்ததை ஆங்கில அறிவு பெற்றவர்கள் இன்று கண்டறிந்து கூறுவதை நாம் உயர்வாக மதிக்கிறோம். சித்தர்கள். சித்தர்கள் என்பவர்கள் மருத்துவர்கள், அறிவியலாளர்கள், மக்களை நல்வழிப்படுத்தும் சான்றோர்கள். நூறு ஆண்டுகள் கடந்து வாழும் சூத்திரத்தை கண்டறிந்தவர்கள். அவர்கள் கண்டறிந்த சித்த மருத்துவ முறையை நாம் மதிக்க தவறிவிட்டோம். தீராத நோய்களுக்கெல்லாம் சித்த மருத்துவத்தில் தீர்வு உண்டு. கடந்த ஆண்டு டெங்கு காய்ச்சலுக்கு சிறந்த மருந்து சித்த மருத்துவ முறையே என தமிழக அரசு அறிவித்த பொழுதே தமிழர்கள் அதன் பயனை சிறப்பை முழுமையாக உணர்ந்தனர். இத்தகைய சித்த மருத்துவ முறையை சித்தர்கள் ஓலை சுவடிகளில் தங்களது தாய்மொழியான தமிழிலேயே எழுதி வைத்துள்ளனர். பூம்புகார். ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட கடற்கோளில் மூழ்கிய நகரம் பூம்புகார் ஆகும். கிறித்து பிறப்பதற்கு ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டு முந்தைய நகரம் இதுவாகும். அதாவது ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட கடற்கோளில் மூழ்கின. பூம்புகாரும் சூசராத்தின் கம்போவும் அரப்பா, மொகஞ்சதாரோவும் நாகரிகங்களை விட பழமையானவையாகும். பூம்புகார் நகர் கடலில் மூழ்கியுள்ளதை ஆங்கிலேய அறிஞர் கிராம் குக் என்பவர் காணொலி ஒளிப்பட சான்றுகளுடன் உலக நாடுகளுக்கு நிரூபித்தார். அதில் மண் கல்லான கருவிகள், மனித எலும்புகள், வீட்டுச் சுவர்கள், பாத்திரங்கள், ஆபரணங்கள், வீட்டு முற்றங்கள் ஆகியவை காணப்படுகின்றன. கடற்வழி படையெடுத்து சென்று உலகை கட்டியாண்ட அருள்மொழித்தேவன் அறிமுகப்படுத்தியதே உலகம் முழுவதும் சனநாயகம் என்று போற்றி புகழும் மக்கள் வாக்களித்து தலைவனை தேர்ந்தெடுக்கும் குடவோலை முறை. வெற்றி பெற்ற நாடுகளில் எல்லாம் அம்மக்களை அடிமைப்படுத்தாது சிறப்பான ஆட்சி புரிந்து அம்மக்களை விடுதலையோடு வாழ வைத்தவன் தமிழனே. அத்தகைய உயரிய பண்பாடு ஒழுக்க நெறிகளோடு வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்பது நிரூபணமாகிறது. இவ்வளவும் நமது பாட்டன் முப்பாட்டனின் பெருமைகள். நாம் இவற்றை பாதுகாத்து அழியாமல் காப்பாற்றினாலே போதும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.